மா, கிளம்பலாமா?
ம் டேய், எங்க கிளம்புறது? உன் மாமா இன்னும் ஃபோனே பண்ணலையே.
அவரு பண்ணலான்னா என்ன, நம்ம பண்ணுவோம். ஒரு நிமிஷம்.
ம் என்னங்க நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டிய? என்னங்க என்னாச்சு? ஏன் கோவமா இருக்கிய? டேய் என்னடா ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா இருக்கிய?
ஐயோ போச்சு போச்சு, என் கதை முடிஞ்சது. மாமாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு போலயே. ஐயோ.
என்னங்க என்ன ஆச்சு?
என்னாச்சா? உன் தம்பி இப்படி படிவாடு நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கலடி. துரை துரை.
ஓ, அப்ப நான் மாட்டலையா? அப்பாடா.
மாமா அப்படி என்ன பண்ணிட்டாரு?
டேய், மாமா எங்க மளிகை கடை திறந்துருக்காருன்னு தெரியுமா?
கடைய திறந்துட்டானா? நாம போகாம எப்படி கடை திறந்தா?
அதெல்லாம் திறந்துட்டாங்கம்மா, அதெல்லாம் விஷயம் கிடையாது. ஆனா எங்க கடை திறந்துருக்காரு தெரியுமா? ஆ, நம்ம கடை இருக்கிற அதே ரோட்ல தான் கடையை திறந்துருக்காரு.
அம்மா, நீ விளக்கேத்துமா?
இல்லப்பா, நான் எதுக்குப்பா, நீங்க மூணு பேரும் ஏத்துங்க.
அத்தா, நீ ஏத்துன என்ன அத்தா? உங்க கையால ஏத்தாத்தா.
ஐயோ வேண்டாம்ப்பா, அது நல்லா இருக்காது.
உன்னை விட யாரும்மா பழனிக்கு நல்லது நினைக்க முடியும்? நீ வந்து விளக்கேத்துமா. டேய், என்ன நின்னுட்டு இருக்க?
வாடா, வா, உள்ள போலாம்.
வாங்க, முன்னாடி வாங்க.
வாடா, உன் கடடா இது.
போ.
வாங்க வாங்க
போ, அங்க
போய் விளக்கேத்துறா.
வாங்க சித்தப்பா, நில்லுங்க.
இல்ல வேணாண்ணே, இந்த கடை பிசினஸ் எதுவுமே எனக்கு வேணாண்ணே. நீங்க எல்லாருமே ஒத்துக்கிட்டாலும் இல்லைனாலும் நான் பண்றது பெரிய துரோகம் தான். மச்சானுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்றதுக்கு என் மனசு ஒப்புக்கவே ஒப்புக்காது.
என்னடா மறுபடியும் விட்டு இடத்துல இருந்து ஆரம்பிக்கிற? எத்தனை தடவை சொல்றது உனக்கு புரியாதா?
கடை எங்க இருக்குன்னு தெரியாதுன்னு தான் சொல்லி வச்சிருக்கேன். தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ நான் அவங்களுக்கு என்னதான் சொல்றது? அவங்க கிட்ட போய் மச்சான் கடை பக்கத்துலயே நான் கடை ஆரம்பிக்க போறேன்னு போய் சொல்லட்டுமா?
ஏங்க, இப்ப நீங்க சொல்லணுங்கிற அவசியம்லாம் எதுவும் இல்ல.